விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர்கள் கண்டினியூஸாக நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை முடிச்சிட்டோம். 86 87 மூட்டை வந்துடுச்சு. போன வருஷத்தோட கம்பேர் பண்ணுற போது இந்த வருஷம் வந்து ஈல்டு கம்மி. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அடுத்த பயிர் நம்ம ரெடி பண்ணி ஆகணும். ஸோ அதற்கான ஒரு வேலைகளில் தான் நம்ம ஈடுபட்டுருக்கோம். இதில் வந்து உங்களுடைய சஜஷன் எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. என்ன அப்படின்னா, அறுவடை முடிஞ்சு வழக்கமாக வந்து வண்டி விட்டு அறுத்துருவோம். எதுனா பெரிய வண்டி விட்டு அப்படியே அறுத்து போட்டுருவோம். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் மாற்றாக கூலியால் வச்சு ஒடிச்சு எல்லாம் ரெடி பண்ணணும். இப்போ என்னென்னா ட்ரிப்பு எல்லாம் இழுத்து போட்டு வச்சுருக்கு சைடில். இப்போ இந்த ட்ரிப்பை வரப்பில் இழுத்து போட்டுட்டு அப்படியே நெருப்பு வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. மொத்தமாக ஃபுல்லாகவே நெருப்பு வச்சு விட்றலாம். நெருப்பு வச்சு விட்டா எல்லாம் வெந்து போயிடும். ஸோ நம்ம அடுத்த பயிர் அப்படியே உழவு ஓட்டாத பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இப்போ அப்படியே நெருப்பு வச்சுட்டோம் அப்படின்னா உழவு ஓட்டி தான் ஆகணும், ஓட்டாத இருக்க முடியாது. அதுவே நாம் வந்து இப்போ ஒவ்வொன்றா இப்போ இந்த வெட்டி போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது மாதிரி வெட்டி போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம உழவு ஓட்ட தேவையில்ல. அப்படியே மேலே வந்து பார்த்திங்கன்னா Gramathan மருந்தை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ட்ரிப்பெல்லாம் நேராக இழுத்து விட்டு ஊனிடலாம். இப்போ இதில் எந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து பெரும் பிரச்சனையாக இருக்குது. பேக்ரவுண்டில் கொர கொர கொரன்னு சவுண்டு வருதா? எனக்கும் வருது. ஏன்னா நம்ம வந்து அவுட்டோரில் போயிட்டு இருக்கோம், நம்மகிட்ட மைக்கு கிடையாது அப்படிங்கிற விஷயம்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் அந்த கொர கொரங்கிற சவுண்டை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? காற்று அடிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்தா பாருங்கள், இதுமாரி பில்லெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. இத்தனை வருஷம் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 5-6 வருஷமாக மக்காச்சோளம் பயிர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வருஷம் கூடமே இந்த அளவுக்கு புல்லு நான் விட்டதே இல்லை. காரணம் என்னடா சதீஷ் அப்படின்னு கேட்குறீங்களா? பக்கத்து காட்டில் ஒரு பண்ணையம் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு பக்கத்து காட்டில் புல்லு இருந்தால் என் காட்டுக்கு ஏங்க புல்லு வராது? அவங்க குத்தகைக்கு ஓட்டுறாங்க, சரி அவங்க எப்படியோ பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறம் என் காட்டுக்கு ஏன் புல்லு வராது? அது என் காட்டுக்குள்ளே இருக்கிற புல்லை விட பக்கத்து காட்டிலேருந்து படர்ந்து வந்து வளர்ந்த புல்லு தான் இங்கே அதிகமாக இருக்குது. டாப்பிக்கில் வருவோம். ஸோ இப்போ என்ன சஜஷன் வேணும்னா, இப்போ நம்ம எல்லா தட்டையும் நறுக்கி போட்டுட்டு, கூலி ஆளாவோ இல்லை நாமளோ எல்லா தட்டையும் நறுக்கி போட்டுட்டு Gramathan மருந்தோ இல்லை கிளைசல் மருந்தோ வயல் ஃபுல்லாக அடிச்சு விட்டு எல்லாம் புள்ளையும் சாவ வச்சுட்டு ட்ரிப் இழுத்து ஓனிடுறது பெஸ்ட்டாக, இல்லை நெருப்பு வச்சு விட்ரு சதீஷு, நெருப்பு வச்சு விட்டு உழவு ஓட்டிடு அப்படிங்கிறது பெஸ்ட்டாக? இதில் எது பெஸ்ட் அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து இந்த அப்படியே வெட்டி போட்டுட்டு மருந்தடித்து ஊன்றதுங்கிறது வந்து ஒரு வகையில் நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுதான் ஈல்டு அதிகமாக கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதே இடத்துல நம்ம இதையெல்லாம் வந்து நெருப்பு வச்சுட்டோம் அப்படின்னா, நெருப்பு வச்சதுக்கப்புறம் உழவு ஓட்டியே ஆகணும். ஓகேங்களா? உழவு ஓட்ட போகும்போது இப்போ நம்ம உழவே ஓட்டினாலும் நமக்கு வந்து ஈரப்பதம் அப்படிங்கிறது ஒன்று பார்க்கணும். மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால ஈரம் இன்னும் இருக்குது. மேலே பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஈரம் தெரியல. ஈரம் அப்படிங்கிறது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா வயலில் ஈரம் தான் இருக்குது. உழவு ஓட்டும் போது உழவு வந்து சரியாக வராது. காரணம்னா ஈரம் அதிகமாக இருக்குது கொஞ்சம். ஸோ அதற்கு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னா இது ஒன்று தான் வழி. சரி, அட்லீஸ்ட் நெருப்பு வச்சுட்டு கொளுத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவும் இருக்குது. ஏன்னா நெருப்பு வச்சுட்டு வெட்டி எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவும் போய்கிட்டு இருக்குது. நெருப்பு வச்சுட்டு வெட்டி எடுத்தோம்னா அந்த சுனைகள் எல்லாமே வெந்து போய்டும், வெறும் தட்டை மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படி வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னு பார்க்குறோம். இல்லை இப்பயே வெட்டி எடுத்துகிட்டு கட்டி கொண்டு போய் வெளியே போட்டு கொளுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பார்க்குது. ஏன்னா இப்போ வயலில் கொளுத்திட்டு வெளியே எடுத்துகிட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா சாம்பல் மூலியமாகவும் சத்துக்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அந்த சத்துக்கள் வயல்லே இருந்துடும் அப்படிங்கிறதுனால நெருப்பு வச்சுட்டு வெட்டலாம் அப்படிங்கிற ஒரு பிளானும் இப்போதைக்கு இருக்குது. என்ன பிளான் எக்ஸிக்யூட் ஆகிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி புரியலை. அதற்கான ஒரு காரணங்களும் தேவைப்படுது. இப்போ வந்து பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு தான் உங்களோட சஜஷனை கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எது இது வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தட்டையெல்லாம் நறுக்கி போட்டு ஊனி நல்லா ஈல்டு நானே எடுத்திருக்கேன். பட் இந்த வருஷம் அது கை கொடுக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. நம்ம எல்லா வயலுமே மறுபடியும் மக்காசோளமா அப்படின்னா அந்த கேள்விக்கு பதில் கண்டிப்பாக இல்லை. எல்லா வயலும் மறுபடியும் மக்காசோளம் ஊன போகிறதில்ல. ஒரு 1 to 1.5 acre மக்காசோளம் ஊனிட்டு மீதி இருக்கக்கூடிய 3/4 ஏக்கர் 1/2 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு சோளத்தையும் எள்ளும் விசிறிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கேன். என்ன முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறதும் இன்னும் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஏன்னா மழை பெய்யக்கூடிய மழையை பொறுத்து தான். ஓகேங்களா? இப்போ ஒரு 1 வீக் டைம் இருக்குது. ஸோ அந்த டைமில் இந்த வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு தான். ஏன்னா அடுத்தடுத்த நாட்களே வேலைகள் ஆரம்பித்தா தான் வந்து ஒரு 10-15 நாள்லையாவது அடுத்த பயிரை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதை யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இது ஓரத்தில் வெட்டி போட்டு நெருப்பு வைக்கிறதுக்கு காரணம் பக்கத்துக்கு அடுக்கு படுத்திடக்கூடாது. ஏன்னா பாருங்கள், எல்லாருமே காஞ்சி போயிருக்கு. அந்த பக்கம் இருக்க வயலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறுவடை டைம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளில் அறுத்துடலாம். இந்த பக்கமும் ஒரு 10-15 நாட்களில் அறுத்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிடணும். ஏன்னா அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுறக்கூடாது அல்லவா? அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்போ எந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கள். கூடவே என்ன விதைகள் ஊனலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா போன தடவை 9339ம் அட்வான்ட்டாகவும் ஊனியிருந்தேன். அதில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. அப்புறம் போன வருஷத்தோட வரவு செலவு கணக்கையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எவ்வளோ வரவு, எவ்வளோ செலவு, என்னென்ன பண்ணுனேன் அப்படிங்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக பேக்காகவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரே சஜஷன் இதுதான். என்னென்னா, இப்போ வந்து பட்டையெல்லாம் வெட்டிட்டு நெருப்பு வச்சு மேலே கிராமசன் அடிச்சிடலாமா, இல்லை நெருப்பு வச்சு விட்டு அப்படியே உழவு ஓட்டிடலாமா, எது பெஸ்ட்டு, எதில் செலவு கம்மியாக இருக்கும், எது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கக்கூடிய சஜஷன். இதுக்கு உங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பேருக்கு வந்து தெரியும் எது பெஸ்ட்டாக இருக்கும் என்ன அப்படிங்கிறது நிறையா விவசாயிகளுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த வீடியோவையும் காட்டுறேன் பாருங்கள், எப்படியெல்லாம் வெட்டி போட்டிருக்கும் அப்படிங்கிறது வீடியோவாக காட்டுறேன் பாருங்கள். ஆள் விட்டு அடித்தாலும் தப்பிக்கிறதுங்கிறது இருக்கத்தாயா செய்யும். அப்பா.